அப்பதான் தாய் சொல்றாம்மா, அந்த ஈசன் தந்தாலும் சரி, அந்த பார்வதி தேவி தந்தாலும் சரி, என் குலம் என்ன?
என்ன? சரிதான். ஆமா ஆமா, நம்ம குலம் என்னம்மா?
தாசி குலம்.
ஆமா
தாசி குலத்தில் குழந்தை பிறந்தால் என்ன சொல்வார்கள்?
சரி. ஆமா, திருநடம் ஆடுவது மட்டுமே வழக்கம்.
வழக்கம் தாசி தாசி தானே.
அதான் தாசி. ஆமா,
நீ அப்படியே கடை தெருவுக்கு சென்றால் என்ன சொல்வார்கள்?
அப்படி என்ன என்னப்பா சொல்வார்கள்?
தாசி மகள் போறான்.
ஆமா,
எப்படி லட்சுமி போறான்னு சொல்வாளா?
சொல்ல மாட்டார்கள்.
தாசி போறான்.
ஆமா,
அப்போ நீ எப்படி உண்மையாக இருந்தாலும் உன் குலத்தை சுட்டி காய்ப்பார்கள்.
இருந்தாலும் அப்படி.
அதனால் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை அம்மா.
ஆமா,
அதனால் நான் சொல்லுகிறேன், நீ ஒத்தையில் நன்மையாக வாழ்ந்து எண்ணத்தை சாதிக்க போகிறாய்.
அப்படி ஒண்ணுமே கேட்கலாம்.
அதனால் தாய் சொல்லுகிறேன்.
சரிதான். ஆமா,
மகள் என்ன சொல்வா?
சரி என்று கேட்பாளா?
தாய் சொல்லை தட்டாதவள்.
ஆமா,
அதனால் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
என்னப்பா?
அம்மா என்ன உரைக்கிறாள்? அந்த வார்த்தை காதில் கேடு என் அம்மை உமலஜியால் அந்த வேதியிடம் ஓடி வாராள். அந்த வேதியிடம் வந்தல்லவோ ஐயா ஐயா வேதியரே, என் அம்மை சொன்ன வாக்கு பிரகாரம் அந்த அருகிலே அமர்ந்தாலே, அடி அருகிலே அமர்ந்தாலே அந்த லட்சுமியால் அருகிலே அமர்ந்தாலே அப்படி அமரக்கூடிய வேலையில் அந்த வேதியரும் ஏது செய்வார்? அப்படி அருகே வராரே, அருகே வராரே, அம்மா அம்மா லட்சுமியே உன் அருகே வாரேனும். அந்த கரத்தை தான் எடுத்து அப்படி தோள் மேலே போடுகிறார். அப்படி போடக்கூடிய அப்பதான் மார்க்கன்னு தாய்க்கிளை சொல்லுது, ஐயா
ஆமா சொல்கிறார் ஐயா.
அப்படியே பக்கத்தில் இருந்து பேசின மாதிரி இருந்தால் பரவாயில்லை,
ஆமா.
கை சட்டை கலத்த வேண்டுமானால் கை நிறைய பொண்ணு வேண்டும், மாறு சட்டை கலத்த வேண்டுமானால் மடி நிறைய பொண்ணு வேண்டும், உடம்பு சட்டை கலத்த வேண்டுமானால்
ஆ என்ன தர வேண்டும் அப்பா? ஆமா. என்ன தர வேண்டும் அப்பா? ஆ பொண்ணு வேண்டும். என்னப்பா தர வேண்டும்?
ஃபுல்லா வேண்டும் பொருள், அத்தனையும் பொருள் வேண்டும்.
ஆமா, அத்தனையும் அள்ளி கொடு. ஆமா.
அப்பதான் அம்மா இதுதானே முத நாள், இதுதானே முத நாள்.
சரி. ஆமா.
இன்றைக்கு அம்மையப்பன் கழுத்துல உள்ளது ஒரு காசி மாலை மட்டும் கொண்டு வந்து தந்திருக்கிறார்.
ஆமா ஆமா. ஆமா தந்திருக்கேன்ப்பா.
இதை வைத்து கொஞ்சம் பக்கத்துல இருந்து பேசிக்கிடுது.
சரி. ஆமா பக்கத்துல இருந்து பேசிக்கணும்.
அம்மா லட்சுமி, ஏ அம்மா லட்சுமி, லட்சுமி பக்கத்திலே வா, அருகே வா, அத்தான் கூப்பிடுதேன் வா, அண்ணா மச்சான் கூப்பிடுதேன் வா.
ஆமா. தங்கச்சியா? ஆ ஆமா. அப்படி. ஆமா பாடுங்க. ஆமா பச்சை தலைக்கறி வா.
அப்படி சொல்லு வேளையில் அப்படி அருகே வந்திருந்தார்.
ஆ வேலையில் இருந்தால்
அப்படி ஆசை வார்த்தை பேசினான்.
பேசுகிறாள்.
அம்மா எனக்கோ நேரமாகிவிட்டது, அன்று தங்கி மறுபடியும் அடுத்த நாள் நீ அம்மையப்பன் கோவிலுக்கு வருவாய் அல்லவா, அங்கே சந்தித்துக் கொள்ளலாம்.
என்ன? சரி. ஆ ஆ காலையில் ஆயிரத்தி ரூபா. ஆமா. அங்க பேசிக்கலாம்.
அங்கே பூஜை செய்து நீ வீட்டுக்கு வந்த பிறகு நான் உன் கூடயே வந்திருக்கிறேன், வந்து விடுகிறேன் என்று சொல்லு வேளையில் அந்த வார்த்தை காதில் கேட்டு, அந்த வார்த்தை காதில் கேட்டு லட்சுமி பெண்மோடியான் வேதியரானவர்தான், அப்படி வேதியரானவர்தான் ஆறு கால பூசையதை, ஆறு கால பூசையதை அப்படி பண்ணக்கூடிய வேளையிலே அந்த லட்சுமி பெண்கொடியால், அப்படி லட்சுமி பெண்கொடியால் அப்படி திருநடனம் ஆடுகிறார்.
சரி. ஆமா. ஆமா வந்திருக்கிறேன். ஆமா.
லட்சுமி பெண்கொடியால் ஆடுகிறார். அப்படி ஆடக்கூடிய வேளையிலே லட்சுமி பெண்ணாலை வேதியரும் பார்க்கிறார். அப்படி எண்ணாத எண்ணமெல்லாம், எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுகிறாள் மனமதியிலை. அவரை கண்டு இவள் மயங்க, இவரை கண்டு அவள் மயங்க, கண்ணோடு கண் வைத்தால் கண்ணோடு கண் வைத்தால் அந்த காலமொழி பேசுகிறார். கண்ணோடு கண் வைத்தால் அப்படி கண்ணோடு கண் வைத்து வேதியர் பூசை செய்ய லட்சுமி பெண்ணால் ஆடுகிறார்.
ஆமா சரியா ஆடுகிறாளப்பா.
ஆடுகிற வேளையில் பூசையெல்லாம் முடித்து பஞ்சாமிர்தம் விபூதி எல்லாம் கொடுத்தாச்சு.
சரி. ஆமா. ஆ கொடுத்தாச்சு.
கொடுத்து அப்படியே லட்சுமி அரண்மனைக்கு நட்டுவனை அழைத்து கொண்டு மார்க்கண்ணு தாய்க்கிழவியோடு வருகிறார்.
சரிதான். அப்படி ஆ வருகிறாள்.
இவர் பதறி பதறி என்ன செஞ்சாரு?
சரிதான். ஆ பூஜை செய்தாரு.
பூசையெல்லாம் முடித்தாச்சு, சாவி எடுக்கார், நட சாத்தனம்லாம்.
முடிச்சாச்சாப்பா? கதை சாத்துவாரா? சரிதான்.
அதுக்கு முன்னாடி தாசி வீடு போகணுமானால் என்ன வேணும்?
ஆமா பொண்ணு வேணுங்களா?
பொன் பொருள் வேண்டும் அல்லவா?
ஆமா வேணுங்களாப்பா.
அம்மையப்பன் கழுத்துல உள்ள அப்படி காசி மாலை எல்லாம் நவரத்ன மாலையெல்லாம் கழுத்தினார்.
ஆமா அப்படி ஒண்ணு ஒண்ணாம கலத்தாரு.
ஒண்ணு விடாம கலத்தி ஒரு சின்ன துண்டு, கச போட்டு துண்டு,
சரிதான். சரி. நாங்க யாருமே நேற்று ஒரு லட்சம் போச்சு, இன்னும் ஒரு லட்சம்.
ஆமா, அந்த துண்டுல விரித்தார்.
சரிதான்.
நகையெல்லாம் அள்ளினார்.
ஆமா.
தாசியானவள் வீடு கூட போகவில்லை.
ஆ இல்லை.
இவர் பின்னாடி எப்படி நிற்கிறார்?
ஆ எப்படி அடிக்கிறாரு என்ன?
அம்மா லட்சுமிங்கிறார்.
ஆமா.
லட்சுமின்னு சொன்ன போது ஐயா வேதியர நடைய சாத்தினீரா?
சரி. என்ன? ஆமா ஒழுங்கு கதை பூட்டியதா?
அம்மையப்பனுக்கு நடை பூட்டினீரா?
சரிதான். ஆமா அம்மா.
நான் வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நீ வந்துட்டேர் ஐயா அப்படி சொல்லக்கூடிய வேலை இல்லை.
ஆமா நீ
அப்படி சொல்லக்கூடிய வேலையிலே வேலையிலே லட்சுமியார் சொல்வார்
கூடிய
வேலையிலே
லட்சுமி கண்மணி
அரமனையில் வறுமையா லட்சுமியால் சொன்ன போது வேதியருமாறாரே தப்ப மஞ்சள் கட்டிலே அமர வைத்து இருக்கு வேலை மார்சட்டை கலத்த வேண்டும் மடி நிறைய கொண்டாரே உடம்பு சட்டை கலத்துவதற்கு உள் நிறைய கொண்டாரே கை சட்டை கலத்துவதற்கு கை நிறைய கொண்டாரே. இப்படி ஆசை வார்த்தை பேசுகிறோம், ஆசை வார்த்தை பேசுகிறோம். அப்படி வேதியர் பாப்ப பேசக்கூடிய வேளையிலே என்ன காரணம் நடக்குதையா? என்னதே என்னமெல்லாம் அவன் மனதில் என்ன இறான்? எங்க அம்மம்மா லட்சுமியே ராஜாந்தை பேசுகிறான். என் அருகே நீ வாரும் அம்மா. அந்த வேதியர் அழைத்த போது அம்மா.